ரொம்ப ஒரு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வரோம் லாங்கில். அது இல்லாமல் அண்ணன் பிறந்த நாள் அன்னைக்கு இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் பண்ணது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு மனசு நிம்மதி திருப்தியாக இருந்தது. அதே மாதிரி அவங்களுக்குமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப வாழ்த்துனாங்க. ஸோ இதை அமைச்சு கொடுத்த உங்களுக்கும் வந்து ஒரு பெரிய thanks. இதே மாதிரி நெக்ஸ்ட் இயரும் வந்து இன்னொரு இடத்துல போகாத இடத்துல வந்து நம்ம கண்டிப்பாக நல்லது பண்ணோம். அதே மாதிரி அண்ணனுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்னா இன்று போல் என்றும் சந்தோஷமான வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அது இல்லாமல் நீங்கள் நிறைய ட்ரெஸ்ஸு, நம்ம அந்த ஸ்கோப் இந்தியாலாம் நிறைய ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தீங்க, நிறைய நடுவில் கேட்டு கேட்டு.
இப்போ மழை காலம்னால கொஞ்சம் மெடிக்கல் கிட்லாம் கொஞ்சம் தேவைப்படுது. அதெல்லாம் இன்னும் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். இன்னும் எங்களுக்கு பெட்ஷீட்டு, லைட்டிங் அதெல்லாம் கொஞ்சம் இன்னும் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் சார்.
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக மேடம், பார்க்குறவங்க பண்ணுவாங்க.
Okay sir.
So இங்கே டோட்டலாக நம்ம டோட்டலாக முன்னாடி ஒரு 48 50 மெம்பர்ஸ் இருந்தாங்க.
ஓகே.
இப்போ நான் லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸாக 4 மந்த்ஸாக ரொம்ப லாங்னால வர முடியல. ஸோ இப்போ இங்கே டோட்டலாக எவ்வளோ பேர் இருக்காங்க?
இப்போ ஒரு 30 பேர் இருக்காங்க சார். நாங்கள் ரீஇன்டகிரேஷன், ரீஹாபிலிட்டேஷன் நிறையா கொடுத்துருக்கோம் சார்.
ம்
வேலைக்கு அனுப்பியிருக்கோம். அதெல்லாம் ரீஹாபிலிட்டேஷன் சொல்லுவோம் சார்.
ம்
ரீஇன்டகிரேஷன் வீட்டில் பேசிட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டு வீட்டில் பேசி அனுப்பியும் வச்சிருக்கோம் சார்.
அனுப்பிச்சிருக்கேன். அதே அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Medavakkam-த்தில் இருக்கிற பெண்கள் காப்பகம் தான். ஸோ எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பர்த்டே செலப்ரேஷன். கணேசன் அவர் பேர். அவர் கிட்டத்தட்ட நம்ம சேனல் மூலிமா 3 வருஷமாக ஸோ அவங்க தம்பிங்க வந்து அவருக்கு தெரியாமல் செலப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ இந்த பெண்கள் காப்பகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போதைக்கு 30 பேர் இருக்காங்க. ஸோ இதேமாதிரி நீங்கள் ஏதோ செலப்ரேஷன் எல்லாம் பண்ணணும்னு ஆசை இருந்தால் நம்ம T-KADAI சேனலில் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், லொக்கேஷன் எல்லாம் போடுறேன். ஸோ ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல், பர்த்டே அந்த மாதிரி எதனா பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட இப்போ இந்த கணேசனோட 3வது வருஷம் நான் அவரோட பர்த்டே இங்கே செலிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கேன். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அவருக்கே தெரியாது, அவங்களோட பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து எவ்ரி இயர் ஆசிரமத்தில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுன்னா தினேஷ், பரத் அவங்களாம் எப்பயுமே அவங்களுக்கு தெரியாமல் ஆர்கனைஸ் பண்ணி என்னை கான்டாக்ட் பண்ணி எந்த ஹோமில் போகலான்ட்டு. ஸோ இந்த Medavakkam-த்தில் இருக்கிற ஹோம் நிறைய லாங்கில் இருக்க நிறைய பேர் வரல, அதனால் அவங்கள ரிக்வெஸ்ட்டாக கேட்டு ஸோ Medavakkam வந்து பண்ணுங்கன்னு. ஸோ அவரோட பர்த்டே வந்து இங்கே வந்து செலிப்ரேஷன் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உள்ளே என்ன பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ கணேசனுக்கு தெரியாது, அவங்க பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து வாங்க கேக் கட் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்
அண்ணா வெட்டுங்கண்ணா.
கணேஷ் சார் அவர்கள்.
ஹாப்பி பர்த்டே, இனிய பிறநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமா இருக்கணும்.
இன்று நமது காப்பக உறவுகளுக்கு மதிய உணவு வழங்கிய கணேஷ் சார் அவர்களின் தம்பி அனைவரும் நன்றி. அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள், நிறைச்செல்வம், ஓங்கு புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திக்கின்றோம். நன்றி. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் கணேசர் அவர்கள்.
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம T-KADAI channel மூலிமா வாரத்துக்கு 5-6 இடத்துல ஃபுட்டு கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே என்னால் வீடியோ பதிவு முடியல. அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன். ஸோ ஸ்பான்சர் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் T-KADAI channel சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சிடுறேன். ஒன்ஸ் அகைன் இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும் கணேசண்ணா அண்ட் அவர்களோட பிரதர், அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய T-KADAI channel சார்பாக நன்றியை தெரிவிச்சிடுறேன். ஸோ பார்த்தீங்களா, நல்ல ஒரு உணவு இந்த பர்த்டே செலிப்ரேஷனை முன்னிட்டு. ஸோ இங்கே வந்து ஒரு நான்வெஜ் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கனு, எக்கு, ரசம், சாம்பார், ஒரு கேசரி அந்த மாதிரி. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளோட சேனலில் எப்போ பார்த்தாலும் காப்பக வீடியோ போட்டுருக்கேன், நீங்களாம் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வேலை கொடுப்பீங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம T-KADAI channel மூலியமாக வார வாரம் வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பார்க்குறவங்க நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
அண்ணா கணேசண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கிட்டத்தட்ட நீங்கள் உங்கள் பர்த்டே வந்து 3வது வருஷமா நம்ம வந்து ராயப்பேட்டை ஸ்கோப் இந்தியா 2-3 அப்புறம் தேனாம்பேட்டை. ஸோ இந்த வாட்டி வந்து உங்களை Medavakkam-த்தில் ரொம்ப லாங் வர வச்சிருக்கேன். கோச்சுக்காரன் எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்? யாருன்னா ஷேர் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப ஒரு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வரோம் லாங்கில். அது இல்லாமல் அண்ணன் பிறந்த நாள் அன்றைக்கி இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் பண்ணது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு மனசு நிம்மதி திருப்தியாக இருந்தது. அதே மாதிரி அவங்களுக்குமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப வாழ்த்துனாங்க. ஸோ இதை அமைச்சு கொடுத்த உங்களுக்கும் வந்து ஒரு பெரிய thanks. இதே மாதிரி நெக்ஸ்ட் இயரும் வந்து இன்னொரு இடத்துல போகாத இடத்துல வந்து நம்ம கண்டிப்பாக நல்லது பண்ணோம். அதே மாதிரி அண்ணனுக்கு இப்போ தான் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்னா இன்று போல் என்றும் சந்தோஷமான வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அது இல்லாமல் நீங்கள் நிறைய ட்ரெஸ்ஸு, நம்ம அந்த ஸ்கோப் இந்தியாலாம் நிறைய ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தீங்க, நிறைய நடுவில் கேட்டு கேட்டு கொடுத்தீங்க. லாஸ்ட் டைம் கூட அந்த கொசு பேட்டு எல்லாம் தம்பி.
ஒண்ணு கூட நான் கொடுக்கல, எல்லாம் அதான் எனக்கு எதுவுமே தெரியாது.
அதான் அது எனக்கு எப்பவுமே பரத், எப்பவுமே மெயினா அந்த பரத், தினேஷ் இவங்களாம் மெயினா அப்பப்போ டச்ல இருப்பாங்க.
ஆமாம்
நீங்க இந்த பர்த்டே மட்டும் தான் வரீங்க. ஆனா எப்படியோ உங்களுக்கு தெரியாம சர்ப்ரைஸ் பண்ணிடுறாங்க எவ்ரி இயர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வாழ்த்துக்கள். உங்க கிரிக்கெட் டீமோட டீம் பேருன்னு சொன்னா நான் சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம். டீம் பேர் வந்து ஆதி சிசி.
ரெகுலரா மேட்ச் ஆர்டிசிசியா?
ஆதி சிசி.
ஆர்டிசிசி
ஆமாம், அண்ணனோட ரெண்டாவது பையன் பேர் தான் ஆதி. ஸோ அவர் பேரில் தான் டீம் வந்து விளையாடிட்டு இருக்கோம்.
ஆதி. ஓகே, ரொம்ப நன்றி. நான் டோர்னமெண்ட்ல தான் பேசிட்டு இருந்தீங்க. என்ன என்ன போயிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க, நான் அதையும் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேனே. ஆர்கனைசர். சரி சரி சரிண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
இல்லை, நம்ம வந்து ஆதி சிசி டோர்னமெண்ட் வந்து கூடிய விரைவில் வந்து நம்ம டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணோம். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா வரோம், கண்டிப்பா. ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. மதியானம் வந்து இங்கே எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்து ரொம்ப சந்தோஷம். ஸோ சொல்லுப்பா உங்கள் பேர். ஸோ இங்கே இப்போ எத்தனை பேர் இருக்காங்க? முன்னாடி நான் வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 48லேருந்து 50 பேர் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. ஸோ இப்போ எத்தனை பேர் இருக்காங்க?
அனைவருக்கும் வணக்கம். நான் டவர் பெண்கள் காப்பகத்துலேருந்து ஆசிகா பேசுகிறேன். நான் வந்து 4 மாதமாக இங்கே வேலை செஞ்சுன்னு இருக்கேன். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி சந்தோஷம் இங்கே ஹெல்ப் பண்ணியிருக்காங்களாமா. இந்த டைம் ஹெல்ப் பண்ணதுக்கும் தேங்க்ஸ்ண்ணா. இனிமேவும் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. இன்னும் எங்களுக்கு வந்துட்டு மழை காலம் வந்துட்டதால கொஞ்சம் ஆர்ஓ சிஸ்டம், ஹீட் வாட்டர்லாம் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தென் முடியாத கொஞ்சம் வயசானவங்க ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதுக்காக கொஞ்சம் மெடிக்கல் கிட்லாம் கொஞ்சம் கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். டயப்பர், பெட்ஷீட் அது மாதிரி கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கிரைண்டர், மிக்சி அது மாதிரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் சார்.
அது யூஸர் கொடுத்தாலும் ஓகே தானே மேடம்? அது புதுசாக கொடுக்கணும் இருக்கா, யூஸரும் கொடுக்கலாமா?
நியூவாகவும் கொடுக்கலாம், யூஸரும் கொடுக்கலாம் சார்.
யூஸரும் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு புதுசு வாங்கிட்டு வச்சிருப்பாங்க, அதையும் நம்ம எடுத்து வந்து கொடுக்க சொல்லலாமா?
ஆ கொடுக்கலாம் சார்.
சரி, அதான் புதுசும் கொடுக்கலாம், பார்க்குறவங்க பழசா இருந்தாலும் கொடுக்கலாம் இல்லை?
ஆ கொடுக்கலாம் சார். மேக்ஸிமம் புதுசாக கொடுத்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ ஆமாங்க சார்.
ஓகேப்பா. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ரெஸ்கியூ நம்ம கேட்குறேன். நான் ஆல்ரெடி முன்னாடி இருந்த மேடமுக்குலாம் நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ இந்த சரௌண்டிங் இப்போ பிறகு நம்மளது வந்து இப்போ கரெக்டாக Medavakkam-த்தில் இருக்கு. இப்போ அட்ரஸ் கரெக்டாக சொல்லப்போ Medavakkam-த்தில் இருக்குது. ஸோ இந்த சரௌண்டிங்கில் ரெஸ்கியூலாம் பண்ணால் எப்படிப்பா கான்டாக்ட் பண்ணுறது?
கான்டாக்ட் நம்பர் இருக்குது சார். 8056648224 சார்.
ஸோ இது வந்து நம்ம டவர் இங்கே நம்பர்.
டவர் பெண்கள் காப்பகம் சார். Medavakkam, Jalladayanpet, Thiruvalluvar Nagar 6வது தெரு sir. Medavakkam Vidya school back side இருக்குது சார் பெண்கள் காப்பகம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி மேடம். அதுக்கு.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.